Hello friends, welcome to home plate creations. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர் டேஸ்டியான சட்னி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். புதினா கொத்தமல்லி இது ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணி தான் நம்ம சட்னி அரைக்க போகிறோம். இந்த சட்னி இட்லி, தோசை, அது மட்டும் இல்லை சப்பாத்தி கூடவும் வச்சு சாப்பிட ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இது ரெண்டும் நல்லா பொன்னிறமாக செவந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கலாம்.
வரமிளகா.
நான் இன்றைக்கி நாலு வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். அது கூடவே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இது ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் நல்லா வா ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்கினாவே போதும். இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியும் ஒரு மூணு துண்டு தேங்காய், கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சர் ஜாருக்கு மாற்றிடலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக வேணால், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் உளுந்து, கடுகு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை இலை. இந்த தாளிப்பை நம்ம சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு சுட சுட இட்லி தோசை கூட வச்சு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.